ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் நம்ம பார்க்க போகிற வீடியோ ராகு கேது பயிற்சி ரிஷப ராசிக்கான பலன். ராகு கேது அப்படின்றது எப்போவும் வக்கரகதியில் வரக்கூடிய கிரகம், நேர் எதிரெதிர் இருக்கக்கூடியது. ராகுவை தலைனும் கேதுவை உடல்னும் சொல்லக்கூடியவர்கள் எப்போவுமே வந்து ஒரு செயலை தவறுதலாக செய்கிறதுக்கு தூண்டலை ஏற்படுத்தக்கூடியதே ராகு கேதுவுடைய செயல். அதிலும் கூட கேது வந்து ஞானக்காரகன், எதுவுமே வேணான்னு என்னை ஆள விடுங்கன்னு ஒதுங்கக்கூடியவர். ராகு எவ்வளவு கொடுத்தாலுமே ஆசை தீராத போகக்காரகன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் ராசிக்கு ராகு பத்துலையும் கேது நாலுலையும் இருக்கிறது. பொதுவாக கேது கொஞ்சம் கெடுத்தாலும் ராகு உங்களை அவ்வளோ ஈஸியாக கைவிட மாட்டார். உங்களை கை கொடுத்து தூக்கி விடக்கூடிய அமைப்பில் ராகு இருக்கார். நம்பிக்கையாக நீங்கள் இருக்கலாம். ஏன்னா பத்தில் ஒரு பாவியாவது அல்ல பாம்பாவது இருக்கணும்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடமான கும்பராசியில் ராகு இருக்கிறது. பல தொழில் மன்னர்கள் தவறுதலாக சில விஷயங்கள் செய்து சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி சரியான முறையிலும் நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு கொடி கட்டி பறக்கக்கூடிய காலம்னே கட்டாயமாக சொல்லலாம் ராகுவுடைய அமைப்பு. அதே மாதிரி கேது உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமாக தாயார் உடல் ஆரோக்கியம் பாதிக்கும். அல்லது தாயாரை பிரிஞ்சு வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியூர் வெளிநாடு செல்கிற மாதிரி இருக்கும். இல்லை தாய்க்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படலாம். அல்லது குடும்பம் பிரியும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா ராகு கேதுக்களுக்கு முன்பின் மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு, கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அப்போது கேது உங்கள் ராசிக்கு நாலுலேருந்து உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மிதுன ராசியை கட்டுப்படுத்துவார். அப்போ குடும்பம் வருமானம்ன்றதுல ஒரு பெரிய திருப்தி இருக்காது. சார் எவ்வளோ வந்தாலுமே பத்த மாட்டேன்ருக்கு, குடும்பத்துக்காக எவ்வளோ செஞ்சும் ஒரு திருப்தி இல்லை, குடும்பத்தோட சப்போர்ட் இல்லை, கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, நம்ம என்ன சொல்லி காப்பாற்றி செஞ்சாலுமே கூட கடைசியில் குறை சொல்லிட்டு போயிடுறாங்க, நம்ம எல்லாருக்கும் ஓடி ஓடி உதவி செஞ்சாலும் நம்ம பெருசாக பொருட்படுத்துறதில்லன்ற மாதிரி ஒரு விரக்தி ஏற்படும். அதே மாதிரி கேதுவோடைய மற்றொரு கட்டுப்பாடு துளாராசி. அப்போ ஆறாம் இடத்தை கட்டுப்படுத்தும் போது நல்ல வேலை இல்லை, இல்லை வேலை வந்து பணிச்சுமை அதிகமாக இருக்குது, வேலை அலைச்சல் அதிகமாக இருக்குது, இல்லை வேலைக்காக முயற்சிக்கிற முயற்சிக்கிற வாய்ப்பு கிடைக்க மாட்டேன்ருக்கு, நான் நான் எதிர்பார்க்குற ஒரு வேலை ஒன்று எனக்கு கிடைக்கிறது வேற ஒரு வேலை, இந்த மாதிரி வேலையில் ஒரு திருப்தி இருக்காது. கடன் பிரச்சனை கட்டாயமாக ஏற்படும். வீடு வண்டி வாகனம் அமையிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக வந்து. கடன் பட்டு கூட நல்ல வீடு கட்டுறது, நல்ல வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வாகனங்களை புதுப்பிக்கிறது, சிறிதளவு லோன் எடுத்து அந்த விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்கும். எதிர்ப்பு எதிரிகள் கட்டாயமாக இருக்கும். அதிலிருந்து நீங்கள் விலகி தான் இருக்கணும்னு நினைப்பீங்க. எனக்கு எந்த பிரச்சனையும் வேணாம், என்னை ஆளை விடுங்கடா, நான் நிம்மதியாக இருக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு எந்த தொல்லையும் வேணான்னு நீங்கள் ஒதுங்கினாலும் சில பிரச்சனைகள் வாண்டடாக உங்களை தேடி வரும். அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே மாதிரி வாக்கு சாதுரியம், பேச்சாற்றல் இதெல்லாமே வந்து சிறப்பாக இருந்தாலும் கூட குடும்பத்தோட சப்போர்ட் பெருசாக இருக்காது. வருமானம் செலவும் சரியாக இருக்கும். சிலர் சேமிப்பு வாயை கட்டி வயிற்றை கட்டி சேமிப்பாங்க. அந்த மாதிரி தான் போகும். பெருசாக வர்றதை அப்படியே எடுத்து வச்சுட்டுலாம் இருக்க முடியாது. சில விஷயங்கள் தன்னுடைய தேவையை குறைச்சிக்கிட்டு அதன் மூலம் சேமிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய கேது மாணவ மாணவிகள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தணும். நேரத்துக்கு சாப்பிட்றது, தூக்கம் சரியான விஷயம். அதே மாதிரி நீங்கள் முடிஞ்ச வரைக்குமே உங்கள் ஹெல்த்தை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க. ஏன்னா கேது நாளில் இருக்கும்போது சுகத்தை கெடுப்பார். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் கட்டாயமாக தேவை. ஹெல்த் இஷ்யூ உண்டு. நீங்கள் இன்னும் சொல்லணும்னா தாயார் மருத்துவ செலவு கட்டாயமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தாய்க்கு உடல்நலக்குறைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் இருந்தாலுமே கூட உங்கள் ராசிக்கு பத்தில் இருக்கக்கூடிய அந்த ராகு உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் கூட எல்லா விஷயத்தையும் சமாளிக்கக்கூடிய அந்த வல்லமையை கொடுப்பார். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு துணிகரத்தையும் தைரியத்தையும் ராகு கொடுப்பார். அதே மாதிரி ராகுவோடைய முன்பின் தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான மேஷ ராசியையும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான தனுஷ ராசியையும் ராகுவோடைய தொடர்பில் இருக்கும். அப்போ எட்டுன்றதுனால வெளிநாடு வெளியூர் பயணங்களை கட்டாயமாக மேற்கொள்ளுவாங்க. சார் நீண்ட காலகட்டமாக நான் வெளியில் போகணும்னு நினச்சிட்ருக்கேன், கண்டிப்பாக இப்போ நடக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கும், பிரயாணங்கள் அதிகமாக செய்வாங்க, அது வந்து இருக்கும். அதிர்ஷ்டங்களும் உண்டு, மறைமுக வருமானம் உண்டு. சில விஷயங்களில் இல்லீகலாக வந்து பணம் ஈட்டுறதுக்கான வாய்ப்பு, அதனால் அது வந்து பேருக்கு சிறு களங்கம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தவறான செயல்கள் தவறு தான், அது இன்றல்ல என்றானாலும் தவறு. அதை கொஞ்சம் நினைவில் வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி வந்து ராகுடைய தொடர்பு பன்னிரெண்டாம் இடம்ன்றதுனால விரயம் இருக்கும். அண்டை நாடுகளுக்கு செல்வது அல்லது வெளியூரில் இருக்க சொந்த ஊரை போய் நோக்கி போகிறது, இந்த மாதிரி ஒரு மாறுதலான செயல் இருக்கும். விரயம் சற்று மிகுதியாக செய்வீங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது ரிஷப ராசிக்கு ரொம்ப நல்லது. தேவையற்ற விரய செலவுகளை நிறுத்திக்கிட்டிங்கன்னா இன்னும் பிரமாதமாக இருக்கும். ஏன்னா ராகு போகக்காரகன், ஆசைகளை அதிகமாக தூண்டக்கூடியவர். அப்போ அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது உங்களுடைய ஆசைக்கான செலவுகளை கட்டுப்படுத்துனீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய கடன் சுமை குறையும், மன நிம்மதி ஏற்படும், மன நிறைவு ஏற்படும், உடல் ஆரோக்கியம் மேம்படும். நீங்கள் ஆடம்பர செலவு செய்ய செய்ய உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக ஒரு கட்டத்துக்கு மேலே ப்ரெஷர் ஆகிட்டு மனக்குழப்பமும் மனக்கவலையும் நிச்சயம் நிறைஞ்சிரும். அதெல்லாம் கவனம் கட்டாயமாக ரிஷபராசி கொள்ள வேண்டியது அவசியம். மற்றபடி பத்தில் ராகு இருக்கிறது பல தொழில்களில் யோசனை, பல ஐடியாஸ், பல பேருக்கும் அறிவுரை கொடுக்கறது, பத்து பேருக்கு நல்ல ஒரு பாதை காட்டுறதுன்னு பொதுநல விஷயங்களில் மிகப்பெரிய மிகை காட்டும், நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா பல தொழில் மன்னர்கள்ன்ற மாதிரி அதை வந்து முழுசாக செய்யணும். அதாவது நுனிப்புல் மேயாமல் ஒரு விஷயத்தை முழுமையாக ஆணித்தரமாக கற்றுக்கணும். எனக்கு எல்லாமே தெரியும்னு நினைக்கிறத விட உங்களுக்கு தெரியாதது மற்றவங்களுக்கு தெரியும், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற எண்ணம் இருந்தால் கட்டுப்பட்டு இருந்தால் அருமையாக இருக்கும் இந்த டைம். அதனால் ரிஷபராசி நிதானமாக தெளிவாக இருங்க, எதுக்கும் கோவப்படாதீங்க. அனைத்திலும் வெற்றி பெறணுன்ற சரியான நேரம் தான் இது. கேது உங்களை ஒரு படி அடித்தாலும் கூட ராகு ரெண்டு படி தூக்கி விடுவார். கவலைப்படாதீங்க, நல்லதே நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு மனசை கட்டுப்படுத்துங்க. ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது அற்புதமான வளர்ச்சியும் நல்ல ஏற்றத்தையும் கொடுக்கும். நிச்சயமாக எதிர்ப்புகள் இருக்கும், மறைமுக போட்டிகள் இருக்கும், குடும்பத்தோட சப்போர்ட் இருக்காது. நெகட்டிவ் பலன் கண்டிப்பாக மே ரிஷபராசிக்கு இருந்தாலுமே அதை ஓவர் கம் பண்ணி வர அளவுக்கு பாசிட்டிவ் கண்டிப்பாக கிடைக்கும். அதை விட ஒரு படி மேலே நல்ல வளர்ச்சியும் நல்ல பலனும் இருக்குது. சில நெகட்டிவ் இருந்தாலும் பல பாசிட்டிவ்ஸ் இருக்கிறதுனால ரிஷபராசி கவலை கொள்ள தேவையில்லை. ராகு கேது பயிற்சி மாற்றத்தை உங்களுக்கு உறுதியாக கொடுக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.